வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஒரு மூணு மாடு விற்பனை இருக்குது. நேற்று போட்ட மாடுக்கு எல்லாமே பழைய மாடுக்குது. பாருங்கள், வீடியோவை அவசரப்படாமல் ஓட்டாமல் பாருங்கள். மோடத்தில் மயில் ஆடிட்டு இருந்துச்சு. சரி அப்படியே காமிச்சிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போடுறேன். வாங்க, இன்றைக்கி அமாவாசை எதுமா பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாங்க ஒரு மூணு மாடாட்ட போடுற பழைய மாடு எந்த மாடு வேணுமோ கொண்டு வாங்க, ஒன்றும் தாராளமாக தப்பு இல்லை. எல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. சன மாடுகள்லாம் எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு அட்வான்ஸ் போட்டு பிடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அட்வான்ஸ் போட்டு ரொம்ப லேட் பண்ணாத பிரச்சனை. இப்போ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு இருக்கிற கொடுமுடி தாண்டி ஒரு ஜாயிண்ட் வாடகை என்னால் பிடிக்க முடியல. அது ஒவ்வொரு மாட்டோட இது அப்படி நானாக அப்படி கணிச்சிக்கிறது. நிறைய போச்சுங்க காங்கை சைடெல்லாம். ஆனால் பூரா எல்லாம் அவங்க வண்டியில் வந்துட்டாங்க. அப்படி நிறைய இருக்குது. காட்டுற பாருங்கள் அந்த மாடு எல்லாம் இந்த செங்கல்பட்டுக்கு போட்டு ஒரு மாடு நினச்சி வரும் அந்த மாதிரி. அது ஒரு டைம் தான் அப்படி வரும். இல்லை ஜாயிண்ட் வாடகைலாம் செட் பண்ணிடுவோம் முடிஞ்ச அளவுக்கு. ஒரு மாடுனாலும் முழு வாடகை கொடுக்க விட மாட்டான். ஜாயிண்ட் வாடகையே கிடைக்காதனால தானுங்க உங்களுக்கு அது வேறு வழி இல்லாமல் மறுக்க வீடியோ போகிறதா இருக்குது. அப்படி வாங்க ஒரு மாடாக காட்டுறேன். இந்த மாடு தான் வந்து கொடுமுடிக்கு வாடகை பேசுன ஜாயிண்ட் வாடகையே கிடைக்கல. கறவையெல்லாம் உங்களுக்கு மூணு மூன்றரை கறந்துக்கலாம். தீனி தண்ணி சூப்பராக இருக்குது. அவருக்கு இப்போ நாளைக்கு கிடச்சாங்க கூட எழுதி விட்டுருவோம். எப்போ மாடு வாங்குறதால இதை தொடர்ந்து தனியாக வந்தாங்கன்னா வாடகை வச்சு வர்றதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜாயிண்ட் வாடகை கிடச்சி ஏற்றி விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். மாடு ஆறு பல்லு. இது வந்து இருபத்தி ஆறாயிரத்துக்கு கொடுத்தது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. முடிஞ்ச அளவுக்கு மாட்டில் எந்த குறைகளாக இருந்தாலும் நான் சொல்லிடுவேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குறையெல்லாம் சொன்னோம்னா பயப்பத்துற மாதிரி ஆகி அவரே சொல்கிறாரு அந்த குறைய. அப்போ எப்படி ஆகிக்குங்கன்னா அந்த குறைய அவர் சொல்கிறாருன்னா அது பெருசாக இருக்குது, கேட்டால் நான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு எல்லாம் பயந்துக்குவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெரிய லெவலில் உங்களை பாதிக்கிற குறைகளாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லப்படும். அதில் மாற்றமே இல்லை. நம்ம மனசாட்சித்தை வந்துட்டு கரெக்டாக இருக்கும். உங்களை பாதிக்காத சும்மா லேசு வாசம் இருக்கிறதெல்லாம் அதை விட்டுருவோம். சும்மா காம்பில் இருக்கும் ஒரு மருகு இருக்குது, அது அவரே சொல்லியிருக்காரு மருகு எத்த தண்ணின்னு இருக்குது, என்ன வேகிற அப்படி அப்படின்னு அப்படி பயப்பத்த விரும்பல. அப்படி வேணும்னா அந்த மாதிரி தான் ஜாயிண்ட் காரத்தை கொண்டு வாங்க. கறவையெல்லாம் மூணு மூன்றரை வரும். இந்த மாடு கொஞ்சம் கறவை கம்மி. இப்போ ரெண்டு லிட்டர் வருது. ஆறு பல்லு நல்ல மாடு பெருவட்டாமுங்க. பல்லு பார்த்தா ஒரு பல்லு முளைக்குது. மாடு நல்ல பெருவட்டாக. இது நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன். நிறையா எல்லாம் விலை கேட்டாங்க, விலை கொடுத்து வாங்கிட்டேன். இப்போ ரெண்டு லிட்டர் அது பக்குவம் பண்ணி இன்னொரு இதுக்கு நல்ல முதல்ல இல்லை, அவ்வளோதான் அனுசரித்து தர்றேன். இது மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் பண்ணி தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் மோசமாக சந்தை கொண்டு விற்று போட்டு போயிடுவோங்க. இது எதை வளர்ப்பு மொ முதல்ல நம்ம வாங்கிட்டு போகிற மக்கள் கரெக்டு. இன்னொரு இதுக்கு இதெல்லாம் எப்பேற்பட்ட மாடுன்னு வரும்.
அப்படியே அப்போ நேற்று போட்டால் ஃபஸ்ட் மாடு இது. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் போட்டது நிறைய கேட்டாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா மாடு கூட ஜாயிண்ட் வாடகை கிடைக்கல, சரி கொடுத்துருங்க அப்படின்னு இருக்க பார்க்கலாம்னு சொல்கிறனால போகிற மாடு இன்றைக்கி ஒரு டைப்பாக இருக்குது, நேற்று ஒரு டைப்பாக இருக்குது. உங்களுக்கு நாளைக்கு பார்க்கல தான் உங்களுக்கு மாடு தெளிவாக இருக்குது. அஞ்சரை மாதம் சனை மாடு சிமெண்ட் கட்டி தொலைந்துன்னு போட்டிருப்பேன். அந்த காலை ஆற்றி வைக்கிது பாருங்க, அதில் மற்ற சுளுக்கோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த சிமெண்ட் கட்டி தொலைறதுனால கொஞ்சம் நேரம் மாதிரி இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் தூரம் பிடிக்கல மாறிக்கு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரெஸ்ட் நம்ம மண்ணு கட்டி தர முதிக்க முதிக்க அப்படியே சரியாக்கி அந்த குழம்பு தேஞ்சது அந்த மாதிரி தனுக்குது. வேறு எந்த தப்பும் இல்லை. படுத்து எழுந்திரிக்காது, அதுக்கெல்லாம் உங்களுக்கு பயமே தேவையில்லை. மாடு வந்து மூணா நீத்த ரொம்ப கழுன்னு நினைக்க வேண்டாம். முப்பத்தி ரெண்டாயிரம் போட்டிருந்தேன், அஞ்சரை மாதம் தானே. நீங்கள் ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம், ஏதோ ஒரு மூணு முடியாட்டம் எது வேணுமோ தாராளமாக கொண்டு போங்க.